எல்லோருக்கும் வணக்கம். அதிமுக என்பது ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சி, ஊழலுக்கு எதிராக துவக்கப்பட்ட கட்சி. அதனுடைய தலைமை ஊழலுக்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதுதான் தொண்டர்கள் எதிர்பார்க்கிறாங்க. அதே போல ஒரு ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்பதைத்தான் தொண்டர்கள் எதிர்பார்க்கிறாங்க. இப்ப சமீபத்துல பார்த்திருப்பீங்க, அஹ் வேலுமணி, அஹ் விஜயபாஸ்கர் இவர்கள் மீது வந்து அந்த ஊழல் வழக்குகள். நீங்க இப்ப சமீபத்துல நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தை கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, அந்த சுகாதார விஜயபாஸ்கர், தங்கமணி இவர்கள் தான் முன்னிறுத்தப்படுவாங்க அதிமுகவுடைய முக்கியஸ்தர்களாக. இவர்கள் அவ்வளவு பேருமே பார்த்தீங்கன்னா ஊழல் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறவர்கள். அப்ப மக்கள் மத்தியில இவர்கள் முன்னிறுத்தப்படுகிற பொழுது அதிமுக என்பதற்கு ஒரு ஊழல்வாதிகள் நிறைந்த கட்சி என்கிற ஒரு தோற்றத்தை அது கொடுக்கும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் எதிராக karunanidhi அவர்களின் குடும்பத்தின் குடும்ப அரசியலுக்கு எதிராகத்தான் அதிமுக என்கிற கட்சியையே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் துவக்கினார். ஆனால் அப்படிப்பட்ட அந்த கட்சியில வந்து இன்றைக்கு ஊழல்வாதிகள் மலிந்திருக்கிறார்கள். ஆனா அப்படின்னா ஓபிஎஸ் உத்தமரா அப்படின்னு இல்லை, அவரும் மிகச்சிறந்த மிகப்பெரிய அளவிலான ஊழல்வாதி. ஆனா அவரே நேற்று என்ன சொல்லியிருப்பாருன்னா, அரசாங்கம் தன்னுடைய கடமையை செய்கிறது ஆஹ் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது கிட்டத்தட்ட என்னன்னா, இவருக்கு திமுகவோடு இருக்கிற அந்த மறைமுக ஒப்பந்தத்தை, மறைமுக தொடர்பை இவரா உறுதிப்படுத்துகிறார். அப்ப சுயநலவாதிகளும் ஊழல்வாதிகளும். ஓபிஎஸ்க்கு எப்படி சுயநலம்? திமுகவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், பாஜகவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், சசிகலாவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு சுயநலம் கலந்த சுயநலவாதத்திற்காக. பத்தாவது அவர் இன்னொன்னு வேற பேசியிருப்பார் இப்ப, அதாவது வந்து நாங்க போராடுறதே எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த விதிகளின்படி அடிப்படை தொண்டர்களால தான் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றிருப்பதற்காகத்தான் போராடுறேன்னு. இந்த டைலாக்கை பன்னீர்செல்வம் இதுக்கு முன்னாடி தர்ம யுத்தம் நடத்தின பொழுதே பல தொலைக்காட்சிகள் அந்த பேட்டிகள் எடுத்து பாருங்க. அதாவது இந்த அண்ணா சசிகலா பொதுச் செயலராக நியமிக்கப்பட்ட பொழுது அதிமுகவுடைய தலைமை என்பது அடிப்படை தொண்டர்களால தான் தேர்ந்தெடுக்கப்படும் முழங்கினாரு. இவருக்கு துணை முதலமைச்சர் உடனே நீட்ல இடத்துல கையெழுத்த போட்டார். அந்த இடத்துலதான் நான் அவர்கிட்ட இல்ல வேண்டாம், விதிகளை திருத்தம் பண்ணக்கூடாது, தொண்டர்களால தான் அந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற பொழுது என்னை கட்சி விட்டு நீக்கிறார். அந்த உத்தமர் பன்னீர்செல்வம் தான் இப்ப பேசுறாரு, ஆஹ் தொண்டர் எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த விதிகளை காப்பாற்றுவதற்காகத்தான் போராடுறாரு. ஏன் அப்ப இவருக்கு பதவி கொடுத்த போது அது தெரியலையா? என்ன கட்சி விட்டு நீக்கிற பொழுது அது தெரியலையா? இதற்காக டெல்லி உயர்நீதிமன்றத்துல நான் வழக்கு போட்ட பொழுது என்னை சிறையில் அடைக்கிற பொழுது இவர் துறையில் துணை முதலமைச்சராக இருந்தாரே, அப்பா அவருக்கு வந்து தெரியலையா? இன்றைக்கு தனக்கு ஒரு பதவி தேவை என்பதற்காக, தன் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்பதற்காக அந்த சுயநலமாக அந்த கருத்தை வந்து அவர் முன்வைக்கிறார். மற்றபடி இதே திமுக அரசாங்கம் சட்டமன்றத்துல அவர் அந்த சென்னையில அந்த குடிசை மாற்று வாரிய வீடுகள்ல சட்டமன்றத்துல பேசினாங்க, அதுல ஊழல் நடந்திருக்குது. ஐஐடிக்கு அந்த அறிக்கை கேட்டு அவங்க கிட்ட இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட் வாங்கி அதுல மிகப்பெரிய அளவுல ஊழல் நடந்திருக்குது, நடவடிக்கை எடுக்கணும். இந்த கருத்தை வந்து திமுக அரசாங்கம் சொன்னாங்க. ஆனா பன்னீர்செல்வம் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே போல எடப்பாடி பழனிசாமி மீது கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொன்னாங்க. இப்ப அந்த நெடுஞ்சாலைத்துறை ஊழல். அப்ப இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவர்கள் அதிமுக என்கிற இயக்கத்தை இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா இவங்க எல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு நாங்க அதிமுகவுடைய வாக்கு வங்கியை சிதைத்து விடுகிறோம், இந்த இயக்கத்தை பலகீனப்படுத்தி விடுகிறோம், அதன் மூலமாக திமுக தொடர்ந்து ஆட்சி கட்டில் இருக்கலாம், தேர்தல்களில் வென்றெடுக்கலாம் என்கிற ஒரு அதனால எங்க மேல எந்த வழக்குகளையும் நீங்க நடவடிக்கை எடுக்காதீங்க என்கிற விதமாகத்தான் இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா எல்லோருமே வந்து இந்த இயக்கத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். யாருமே இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்துபவர்களாக இல்லை. நம்முடைய நோக்கம், நம்முடைய போராட்டம் என்பது நிச்சயமா ஊழல்வாதிகளுக்கு அப்பாற்பட்ட தலைமை அதிமுகவுக்கு தேவை. அந்த தலைமையை அதிமுகவுடைய அடிப்படை தொண்டர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே போல திமுக கடுமையாக எதிர்க்கப்பட வேண்டும். அவர்களை களத்தில் கடுமையாக எதிர்த்து நாம் வென்றாக வேண்டும். அதற்காக பாரதிய ஜனதா கட்சியிடத்துல இந்த இயக்கம் அடிமைப்படுத்தப்படக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சி என்கிற அந்த மதவாத சக்தியையும் தமிழகத்தில் அனுமதிக்க கூடாது. அம்மா அவர்கள் கேட்டதை போல மோடியா லேடியா என்பதை போல நாற்பதிலும் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டும். அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைக்கணும். ஒன்றுபட்ட அதிமுக உருவாகணும். தொண்டர்களால தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். இதை நோக்கித்தான் நம்ம பயணித்துக் கொண்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலயும் அதான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்க என்னன்னா ஒரு மாறுதலுக்காக அதிமுக உடைக்கிறாங்க, திமுக உடைக்கல.
ஆமா சார். சார்
திமுக உடைச்சு அங்க ஒரு சிட்டை உருவாக்குறாங்கன்னா கூட பரவாயில்ல. இங்க வந்து அதிமுகவை உடைச்சு ஓபிஎஸ் ஒரு பக்கம், இபிஎஸ் ஒரு பக்கம்னு அதிமுகவை சிதைச்சு அதிமுக வாக்கு வங்கியை பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கியாக மாத்துறதுக்கு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை தடுக்கணுங்கிறதுக்கு தான் நம்ம அந்த பிஜேபியோட கூட்டணி வேண்டாம்.
ஆ சரி.
அதிமுக என்பது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில், அம்மா வழியில், ஆஹ் அந்த மோடியா லேடியா அப்படின்னு தேர்தலை சந்திச்சாங்க பாருங்க.
ம்.
அந்த வழியில திமுகவை நம்ம எதிர்த்து நிற்கிறோம்.
ஆமா சார்.
எடப்பாடி பழனிசாமி அவரு தினகரன் இருந்து விலகி அதிமுக சேர்றதுக்கு வந்தாரு. நாங்கெல்லாம் பேசணும்.
ஆ ஆமாம் சார்.
அப்ப எடப்பாடி பழனிசாமி இல்ல இல்ல இவரெல்லாம் எனக்கு போட்டியா, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டியா வந்துருவாரு, அவரை இங்க சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லி இவரா வலுக்கட்டாயமா அவரை நீங்க வெளியே போங்கன்னு கழுத்து பிடிச்சு தள்ளி வேற வழி இல்லாம அவர் போய் திமுக சேர்ந்தாரு. அப்புறம் எப்படி திருப்பி வந்து இப்ப அவரை இங்க உள்ள கொண்டு வருவாரு?
ஆ.
ரியாலிட்டி பேசணும் இல்ல, போற போக்குல ரெண்டு அடிச்சு விட்டுறது.
ஆமாம் சார்.
அது திருப்பி அவங்க என்ன சொன்னாங்க, திமுக ஆர் எஸ் பாரதி அண்ணா திமுக இருந்து ஐம்பது எம்எல்ஏக்கள் எங்க கிட்ட வர்றாங்க அப்படின்னாரு.
ஆ. ஆ.
இப்ப அண்ணா திமுகவுல இருந்தவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்துல சத்துணவுல ஆயா வேலை கேட்டா கூட அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டாங்க. ஆனா திமுகவை சார்ந்த ஜெகத் ரட்சகனுக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ், ஆவா வேலுக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ், திருவள்ளூர் எம்எல்ஏ ராஜேந்திரனுக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ், இதெல்லாம் கொடுத்திருக்காரு.
ஆ. சரி சார். ஆ.
அப்ப என்ன பணம் வாங்கிட்டு கொடுத்துருக்கணும் அல்லது திமுகவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல கொடுத்துருக்கணும்.
சரி சார்.
அப்ப யார் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க?
ஆமாம்.
அவங்க எல்லாம் எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டுல இருக்காரா, இல்ல இவர் திமுக கட்டுப்பாட்டுல இருக்காரா?
ஆ.
அண்ணா திமுகங்கிறது திமுக செய்த ஊழல்களுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. ஆனா இன்னைக்கு அந்த கட்சியில முன்னால இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய ஊழல் வழக்குகள்ல இவங்க திமுகவை எதிர்த்தாலும் ஆஹ் வழக்குகள்ல சிக்குவாங்க, பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்தாலும் வழக்குகள்ல சிக்குவாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதனால என்ன பண்றாங்க, திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆஹ் ஓட்டு வங்கி அவங்களுக்கு அதிகமாகணும், அதிமுக ஓட்டு வங்கி சிதைக்கப்படணுங்கிறதுக்கு இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு ஓபிஎஸ் ஒரு பக்கம், இபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம் எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு அதிமுகவை சிதைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனா இவங்க எல்லாருமே பிஜேபிக்கு அடிமைகளா இருக்கிறாங்க, திமுகவோட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறாங்க.
ஆ சரி.
அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, அதிமுகங்கிறது தொண்டர்களுக்காக தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம்.
ஆ.
தலைமை யாருங்கிறத அந்த தொண்டர்கள் தான் முடிவு செய்யணும்.
சரி.
அந்த தொண்டர்களை ஒருங்கிணைச்சு லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட தலைமையை உருவாக்கி அம்மா வழியில மோடியா லேடியான்னு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்ததை போல நம்ம நாடாளுமன்றத்துல சந்திக்கணும்.
ம்.
திமுகவை வீழ்த்துகிற சக்தியாக அதிமுக வலிமையோடு இருக்கணும்.
Okay sir.
எடப்பாடி திமுக கூட ஒரு நல்ல செட்டில்மெண்ட் பண்ணிட்டாரு, அதனால அதை எதிர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. கூட இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் அதுக்கு ஒத்து வரணும் இல்ல. ரெண்டாவதுங்க, நம்ம வந்து அதிமுகவுல நம்ம தொண்டர்களை ஒருங்கிணைச்சு அம்மா வழியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில பயணிச்சாலே போதும்.
ஆ.
இந்த தனி மனித இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய சக்திகள் இல்லை. இவங்களை பார்த்து எவ்வளவு பேர் கட்சிக்குள்ள வந்தாங்க, இவங்களால என்ன கட்சி வளர்ந்துருக்கு, கட்சியால இவங்க வளர்ந்துருக்கிறாங்களே ஒழிய இவங்களால கட்சி வளரல.
ஆ.
நிச்சயமா அம்மா காலத்துல இருந்ததுன்னா ஒரு ஒரு நீங்க தொடர்ச்சியா வரிசையா நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி, சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, நகர்ப்புற உள்ளாட்சியில தோல்வி.
ஆ. தோல்வி.
அந்த தோல்விக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கறத கூட நம்ம திருப்பி தொண்டர்களிடத்திலேயோ மக்களிடத்திலேயோ பேசல, பொறுப்பாளர்கள் மாற்றப்படல, எந்த நடவடிக்கையும் இல்லை.
ம்.
அவங்க அவங்க சுயநலத்துக்கு அவங்களுக்கு அந்தந்த நேரத்துக்கு எது தேவையோ அதை பேசிட்டு போறாங்க, அவ்வளவுதான்.
Okay sir.
நாம நம்மை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில அம்மா வழியில தொண்டர்களால ஒரு தலைமை, லஞ்சத்துக்கு ஊழலுக்கு அப்பாற்பட்ட அந்த தலைமை. நீங்க பிஜேபிக்கு எதிரான திமுகவையும் எதிர்த்து நிற்கிற வலிமையான அதிமுக. இந்த வாக்கு வங்கிய தொண்டர் பலத்தை நம்ம கட்டி காப்பாத்துனா போதும். பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நிலைப்பாடு, மோடியா லேடியான்னு அம்மா எடுத்த அந்த நிலைப்பாட்டுல பயணிப்போம். திமுகவை வீழ்த்துவது மட்டுமே நம்முடைய நோக்கம். ஒன்றுபட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டதாக அது இருக்கணும். சாதி வளையத்துக்குள்ள இந்த இயக்கத்தை சுருக்க நினைக்க கூடாது, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே போல இந்த லஞ்சம் ஊழல் இதுல தொடர்புடையவர்கள் ஒதுக்கப்பட்டு லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட இயக்கமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில, அம்மா வழியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதையும் வெல்லுகிற வகையில், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை மீண்டும் அதிமுக ஆட்சியை அமைக்கிற வகையில தொண்டர்களை ஒருங்கிணைத்து நம்ம பயணிப்போம். என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.